ஹாய், ஹலோ, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பெஸ்ட் சினிமா. நான் உங்கள் ஜாக். இன்றைக்கி இந்த வீடியோவில் இட்லி கடை படத்தோட 10 டேஸ் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனையும் காந்தாரா மூவியோட 9 டேஸ் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனையும் தான் பார்க்க போகிறோம். ஸ்டார்டிங் வித் இட்லி கடை. இந்த மூவி டே 10ஆன நேற்று 1.3 க்ரோர் கலெக்ட் பண்ணி இது வரைக்கும் 10 டேஸில் 62 க்ரோர் கலெக்ட் பண்ணியிருக்கு. 2025ல ரிலீஸ் ஆன தமிழ் மூவிஸ்லேயே அதிகம் கலெக்ட் பண்ண டாப் 12 மூவிஸ் லிஸ்ட்டில் இப்போது இட்லி கடை 12th பிளேஸில் இருக்குது. ஃபஸ்ட் பிளேஸில் இருக்கிறது கூலி, 519 க்ரோர். ரெண்டாவது good bad ugly, 248 crore. Third Dragon, 150 crore. Fourth Vidaamuyarchi, 142 crore. Fifth Kubera, 140 crore. Sixth Retro, 102 crore. Seventh Madrasi, 100.4 crore. Eighth Thalaivan Thalaivii, 100 crore. Ninth Thug Life, 97 crore. 10th Tourist Family, 90 crore. 11th Veera Dheera Sooran, 68 crore. And 12th பிளேஸில் இப்போ இட்லி கடை இருக்குது. 62 க்ரோர் கலெக்ட் பண்ணியிருக்கு 10 டேஸில். இட்லி கடை movie life time box office கலெக்ஷனாக எவ்வளோ கலெக்ட் பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் 85 க்ரோர் கிட்ட கலெக்ட் பண்ணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு காந்தாரா மூவியோட 9 டேஸ் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனாக பார்க்கலாம். இந்த மூவி நைன்த் டேவான நேற்று 28 க்ரோர் கலெக்ட் பண்ணி இது வரைக்கும் 9 டேஸில் 564 க்ரோர் கலெக்ட் பண்ணியிருக்கு. 2025ல ரிலீஸ் ஆன இந்தியன் மூவிஸ்லேயே அதிகம் கலெக்ட் பண்ண டாப் 10 மூவிஸ் லிஸ்ட் எடுத்தோம்னா, ஃபஸ்ட் பிளேஸில் இருக்கிறது சாவா. இது ஒரு ஹிந்தி மூவி. இந்த மூவி இது வரைக்கும் 808 க்ரோர் கலெக்ட் பண்ணியிருக்கு. ரெண்டாவது சையாரா. இதுவும் ஒரு ஹிந்தி மூவி. இது 575 க்ரோர் கலெக்ட் பண்ணியிருக்கு. தேர்டு இப்போ காந்தாரா இருக்குது. இந்த மூவி 9 டேஸில் 564 க்ரோர் கலெக்ட் பண்ணியிருக்கு. Fourth Coolie, 519 crore. Fifth War 2, 360 crore. Sixth Maha Avatar Narasimha, 326 crore. Seventh Lokah, 300 crore. Eighth Housefull 5, 292 crore. Ninth OG, 290 crore. And 10th Empuraan, 268 crore collect பண்ணியிருக்கு. காந்தாரா மூவி 2025ல இது வரைக்கும் ரிலீஸ் ஆன இந்தியன் மூவிஸ்லேயே அதிகம் கலெக்ட் பண்ண நம்பர் 1 மூவியாக இருக்க சாவாவுடைய லைஃப் டைம் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனான 808 க்ரோரை பீட் பண்ணி ஃபஸ்ட்டு பொசிஷனை பிடிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் இந்த மூவி எவ்வளோ கலெக்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், அதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகிற தமிழ் மூவிஸ்னு பார்த்தோம்னா, பிரதீப் ரங்கநாதன் ஆக்டிங்கில் டியூட், துருவ் விக்ரம் ஆக்டிங்கில் பைசன் அண்ட் ஹரிஷ் கல்யாண் ஆக்டிங்கில் டீசல் என்ற மூணு மூவி ரிலீஸ் ஆகுது. இந்த மூணு மூவியில் நீங்கள் எந்த மூவிக்கு போக பிளான் பண்ணிக்கிறீங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ யா, வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. மேலும் இது மாதிரியான சினிமா அப்டேட்ஸ்க்கு நம்ம பெஸ்ட் சினிமா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Until then, bye from Jack.